அண்மை செய்தி வெளியாக இருக்கிறது. சென்னை எர்ணாவூர் பிரதான சாலையில் வழிந்தோடும் கழிவுநீரால் வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். சாலையிலே தண்ணீர் வழிந்தோடுவதால் குளம் போல தேங்கி நிற்கிறது. இதனால் வாகன ஓட்டிகள் செல்ல முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கிறது. எர்ணாவூர் கிருஷ்ணா நகரில் உள்ள கழிவுநீர் கால்வாயில் ஏற்பட்ட அடைப்பின் காரணமாக சாலையில் அங்கே கழிவுநீர் கொட்டி வரக்கூடிய காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். இதனால் அருகில் உள்ள வீடுகளுக்கு துர்நாற்றம் வீசிக் கொண்டிருக்கிறது. இதை அண்மை செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது செய்தியாளர் பார்த்திபன். பார்த்திபன், கழிவுநீர் சாலையில் வழிந்தோடுவதால் பொதுமக்களுக்கு பெரும் இடையூறாக இருக்கிறது. கூடுதல் விவரங்களை பதிவிடுங்க.
சண்முகவேல், தற்போது பெருநகர் சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட மண்டலம் ஒன்று ராமகிருஷ்ணா நகர் ஐந்தாவது வார்டு ஐந்தாவது குறுக்கு தெரு முழுவதும் தற்போது கழிவுநீர் தேங்கி நிற்கக்கூடிய காட்சிகளை நம்மால் காண முடிகிறது. கிட்டத்தட்ட ஒரு பத்து நாட்களுக்கு மேலாக கழிவுநீர் தேங்கி நிற்கிறது. அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் கடும் இன்னல்களை சந்தித்து வருகிறார்கள். இந்த கழிவுநீர் தேங்கி நிற்பது குறித்து பல முறை மாநகராட்சி அதிகாரிகள் புகார் தெரிவித்தும் அதிகாரிகள் யாரும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத விளைவின் காரணமாக தற்போது இங்க முழுவதுமாக நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டிருப்பதாகவும் இந்த குடியிருப்பு வாசிகளுக்கு மூன்றுக்கும் மேற்பட்டவர்கள் கடுமையான காய்ச்சல் வந்திருப்பதாகவும் வந்து அப்பகுதி வாசிகள் தெரிவிக்கிறார்கள். பல முறை வந்து புகார் தெரிவித்தும் அதிகாரிகள் தங்களுடைய பணிகளை செய்ய முன்வரவில்லை என்பது தற்போது ராமகிருஷ்ணா நகர் ஐந்தாவது குறுக்கு தெரு குடியிருப்பு வாசிகளுடைய குற்றச்சாட்டாகவும் இருக்கிறது. ஏன் இந்த அளவிற்கு திரையில நம்ம நேரடியாக பார்க்க முடியும். திரையில வந்து இந்த அளவுக்கு ஒரு கழிவுநீர் தேங்கி நிற்கிறது. பொங்கி அந்த டிரைனேஜ் பம்ப்ல இருந்து கழிவுநீர் வெளியேறக்கூடிய காட்சிகளும் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து அந்த பகுதியில நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. எனவே பெருநகர் சென்னை மாநகர அதிகாரிகள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? அதிகாரிகளுடைய மெத்தனம் போக்கு காரணமாகவே தற்போது துர்நாற்றம் வீசி அந்த பகுதியில முழுவதுமாகவே இந்த சாலை முழுவதும் அந்த சாலை பயன்படுத்தி பள்ளி செல்லக்கூடிய மாணவ மாணவிகள், கல்லூரி செல்லக்கூடிய மாணவர்கள்லாம் வந்து கடும் சிரமம் அடைந்திருக்கிறது. பணிக்கு செல்வோர், வாகன ஓட்டிகள், பொதுமக்கள்லாம் நீண்ட தூரம் மாற்றுப்பாதையை பயன்படுத்தி தான் செல்லக்கூடிய அவல நிலை இருக்கிறது. வேறு வழி இல்லாமல் அந்த சாலையை கடந்து செல்கிறார்கள். சப்போஸ் அந்த சாலையில கடந்து செல்லக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டாலும் ஒரு அரிப்பு தன்மை காலில் வருவதாகவும் அந்த பகுதி வாசிகள் குற்றச்சாட்டு வைப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. பத்து நாட்களுக்கு மேலாக தேங்கியிருக்கக்கூடிய கழிவுநீரை அகற்றுவதற்கு அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காத சூழல்ல தமிழக அரசு கவனத்தில் வைத்து பிரத்யேகமாக இந்த எர்ணாவூர் பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுநீரை வந்து அகற்றி அந்த எர்ணாவூருக்கு இருக்கக்கூடிய ராமகிருஷ்ணா நகர் ஐந்தாவது தெரு, மூன்றாவது தெரு உள்ளிட்ட பகுதிகளில் தேங்கியிருக்கக்கூடிய கழிவுநீரை அகற்றி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி வாசிகள் கோரிக்கை வைக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சண்முகவேல்.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பார்த்திபன்.